காஞ்சிபுரத்தில் கோடைக்காலத்தில் பொதுமக்கள் பயன் பெறும் வகையில் மாநகர செயலாளர் சி கே வி தமிழ்செல்வன் தலைமையில் பல்வேறு இடங்களில் தண்ணீர் பந்தல் திறப்பு நடைபெற்றது. காஞ்சிபுரத்தில் திமுக மாநகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் மாநகர திமுக சார்பில் மாநகர செயலாளர் சி கே வி தமிழ்செல்வன் தலைமையில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் சுந்தர் கலந்து கொண்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக தண்ணீர் பந்தலினை திறந்து வைத்தார். அந்த வகையில் மாநகராட்சிக்கு உட்பட்ட முப்பத்தாறாவது வார்டு காவலன் கேட் பகுதியில் மாநகர பொருளாளரும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினருமான சுதா என்கின்ற சுப்புராயன் ஏற்பாட்டில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. இதேபோல் பதினான்காவது வார்டுக்கு உட்பட்ட புதுப்பாளையத்தெரு பகுதியில் மாவட்ட நெசவாளர் அணி அமைப்பாளர் மலர்வண்ணன் ஏற்பாட்டில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. இதேபோல் ஐந்தாவது வார்டு பூக்கடை சத்திரம் பகுதியில் மாநகர துணைச் செயலாளர் முத்துசெல்வன் ஏற்பாட்டில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டு பொதுமக்களுக்கு குளிர்பானங்கள், இளநீர், தர்பீஸ் உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டது. இதில் பகுதி செயலாளர் திலகர் முன்னிலை வகித்தார். துணைச் செயலாளர்கள் வழக்கறிஞர் வினோத்குமார், குடியரசு, தனலட்சுமி, மாநகர துணை செயலாளர் நிர்மலா, வட்டச் செயலாளர்கள் செல்வகுமார் என்கின்ற கண்ணன், பூக்கடை சந்தானம், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் இலக்கியா சுகுமார், மாநகர இளைஞரணி அமைப்பாளர் சுகுமார், பகுதி இளைஞரணி சந்திப்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் காந்தி சாலை பெரியார் உன் நினைவு தூண் அருகில் மாநில வர்த்தக அணி மற்றும் மாநகர வர்த்தக அணி சார்பில் வி எஸ் ராமகிருஷ்ணன் ஏற்பாட்டில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. இதில் மாநில துணைச் செயலாளர் சுந்தரவதனன், தொ மு ச இளங்கோவன், மாநகர நிர்வாகிகள் ரவிச்சந்திரன், துணை அமைப்பாளர்கள் my T V Murthy, G P finance Boopathi, Raja Srinivasan, tyre Seenu, மாவட்ட பிரதிநிதி சேகர், வட்டச் செயலாளர் ஸ்ரீபால் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் இருபத்தைந்து மற்றும் இருபத்தெட்டாவது வார்டு பகுதிகளில் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் கமலக்கண்ணன் ஏற்பாட்டில் குடிநீர் பந்தல் திறக்கப்பட்டு பொதுமக்களுக்கு குளிர்பானங்கள் மற்றும் பழ வகைகள் வழங்கப்பட்டது. மாவட்ட திமுக அலுவலகம் முன்பு பகுதி செயலாளர் சந்துரு ஏற்பாட்டில் குடிநீர் பந்தல் திறக்கப்பட்டது. இதில் வட்டச் செயலாளர் சங்கர் உள்ளிட்ட வட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ஓரிக்கை பகுதியில் மாவட்ட பொறியாளர் பிரிவு தலைவர் தாஸ், அயலக அணி துணை அமைப்பாளர் டில்லிபாபு ஏற்பாட்டில் குடிநீர் பந்தல் திறக்கப்பட்டது. இதில் நித்தியானந்தம் சக்தி வட்ட செயலாளர் சந்துரு உள்ளிட்ட அப்பகுதி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இதில் இளநீர், தர்பீஸ், மோர், ரோஸ்மில்க் உள்ளிட்ட குளிர்ச்சியான பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் எம் எஸ் சுகுமார், மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் யுவராஜ், பகுதி செயலாளர்கள் திலகர், சந்துரு, வெங்கடேசன், தசரதன், மாமன்ற உறுப்பினர்கள் சுரேஷ், சங்கர், கயல்விழி, மாநகர பகுதி கழக நிர்வாகிகள், பொறியாளர் அணி தலைவர் தாஸ் மற்றும் மாநகர நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.